Pesalai புனித வெற்றியன்னை ஆலயத்தில் அன்றும் இன்றும் என்றென்றும் கம்பீரத்தோடும் அருள் பாலிக்கும் பார்வையோடும் கொலு வீற்றிருந்து ஆட்சி புரியும் வெற்றிமரி அன்னையின் அரியணையாம் சிம்மாசனம் ஏறக்குறைய நூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பழமை கொண்ட கலை பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இச்சிம்மாசனம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் எம் பங்கின் பரிபாலகராக பணிபுரிந்த அருட்பணி பத்ரோன் ஓயமை அடிகளார் காலத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது என எமது வரலாறு கூறுகின்றது. அவருடைய பணிக்காலத்தில் இந்தியாவிலிருந்து கைதேர்ந்த கொத்தனார் குழுவினரை கொண்டு இது அமைய பெற்றுள்ளது. எமது ஆலயத்தின் வரலாற்று குறிப்புகளும் இதனை உறுதிப்படுத்துகின்றது. இதனை உருவாக்கிய போது அதை அழகுபடுத்த அதன் மேல் தஞ்சாவூர் பட்டை தீட்டப்பட்டு அழகுபடுத்தப்பட்டுள்ளது என வாய்மொழி தகவல்கள் தெரிவிக்கின்றது. நம் கண்களுக்கு ஒரு முழுமையான தோற்றப்பாட்டை தரும் இச்சிம்மாசனம் உண்மையில் அவ்வாறானது அல்ல. பதினெட்டு அடிகள் அகலமும் இருபத்தி இரண்டு அடிகள் உயரத்தையும் கொண்ட இது பகுதி பகுதியாக செய்யப்பட்டு ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்து பொருத்தப்பட்டு அல்லது இணைக்கப்பட்டு அதன் பின்புறம் இரும்பு கொழுக்கிகள் இணைக்கப்பட்டு சிம்மாசனத்தின் பின்புறம் இருக்கும் சுவரோடு பொருத்தப்பட்டிருக்கின்றது. பெருமதி வாய்ந்ததும் கலை செறிவு மிக்கதுமான இச்சிம்மாசனம் முழுவதும் மர சிற்ப வேலைப்பாடு உடையதாக அமைந்து காணப்படுகின்றது. அழகிய நுட்பமான மர செதுக்கல் வேலைப்பாடுகளை கொண்ட பனிரெண்டு தூண்கள், செடி கொடி மலர்கள், திராட்சை பழ குலையுடனான கொடிகள், மலர் மாலை தோரணம், கும்பம் போன்ற அமைப்பை கொண்ட பகுதிகள், பெரிய சிறிய பூக்கள் என பல உருக்கள் இதன் மேல் அழகான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் ஓயமை அடிகளார் காலத்தில் ஆலயத்தின் பீடப்பகுதியின் மேலுள்ள கூரை பகுதிகள் திருத்தம் செய்யப்பட்ட போது குருநகர் பகுதியைச் சார்ந்த திரு மாணிக்கம் தம்பியும் அவரது குழுவினரும் இச்சிம்மாசனத்துக்கு வர்ணம் தீட்டும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
அவர்களோடு எமது கிராமத்தைச் சார்ந்த
அமரர்களான திருவாளர்கள் மனுவேல் சந்தியா மிராண்டா மற்றும் அவுரான் அருளானந்தம் குரூஸ் ஆகியோரும் இணைந்து இப்பணியை செவ்வனே செய்துள்ளார்கள்.
இரண்டாயிரமாம் ஆண்டில் அருட்பணி டி வின்சென்ட் பற்றி ஓயமை அடிகளார் காலத்தில் எமது பழைய ஆலயம் அதன் முகப்பு பகுதி மற்றும் திருப்பீடம் தவிர்ந்த ஆலயத்தின் ஏனைய பகுதிகள் முழுமையாக இடித்து அகற்றப்பட்டு புதிய ஆலயம் அமைத்தபோது இச்சிம்மாசனம் அவ்விடத்திலிருந்து அகற்றப்பட்டு ஆலயத்தின் நடுவிடத்தில் புதிய தோற்றப்பாட்டை கொண்ட பீடத்தின் சுற்றுப்புறத்தை அமைக்கும் யோசனையில் இச்சிம்மாசனம் இனி தேவையில்லை என்ற எண்ணப்பாடு உருவாகியது. இருந்தும்
திரு ரொசாரியோ பிரதீப் குரூஸ் என்பவரோடு இணைந்த
பல இளைஞர்களின் முயற்சியாலும் பல பெரியவர்களின் பழமை போற்றும் ஆர்வத்தினாலும் மீண்டும் இது அதே இடத்தில் நிறுவப்பட வேண்டும் என்ற தீர்மானத்துக்கு அமைய கலாபூசணம் திரு எஸ் ஏ மிராண்டா அவர்களின் தலைமையில்
திருவாளர்கள் S Santhiyogu Fernando, S Anthony Samy Thuram, G Sebastian Pachek, Evaristus Anthony Kulas, Anthony Alfred Kulas, Pancras Melton Cruz, Sandhya Thiraviyam Dias என்பவர்களின் பேருதவியோடும் அயராத முயற்சியோடும் உடைத்து எறியப்பட்டிருந்த இச்சிம்மாசனம் திருத்தி பொருத்தப்பட்டு
ஏறக்குறைய எழுபது ஆண்டுகளின் பின்னர் மீண்டும் வர்ணம் காட்டப்பட்டு அழகுபடுத்தப்பட்டு ஆலயத்தின் நடுவிடத்தில் நிறுத்தப்பட்டது. அப்பழைய ஆலயத்தில் அமைந்திருந்த இச்சிம்மாசனத்தின் உச்சி வரை செல்வதற்கு அதன் பின்புறமாக இருந்த சுவரில் படிக்கட்டுக்கள் அமையப் பெற்றிருந்தது. அதன் வழியாக மேலே ஏறிச் செல்லவும்
அதன் முடிப்பகுதி வரை சென்று பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடியதாகவும் இருந்தது.
அதன் தேவையறிந்து இப்படிக்கட்டுக்களை அமைத்த இம்முன்னோரின் தூர நோக்கு பார்வை மிகவும் போற்றத்தக்கது. இருந்தும் புதிய ஆலயம் அமைப்பதற்கான வேலை திட்டத்தின் போது இச்சிம்மாசனத்தின் பின்பக்கமாக அமைக்கப்பட்டிருந்த படிக்கட்டுகள் மறைந்து போனது. இச்சிம்மாசனத்தின் உச்சியில் அழகான ராஜ கிரீடம் அமைந்துள்ளது. இது பிதாவாகிய சர்வேஸ்வரனை குறிப்பதாக அமைகின்றது.
அதற்கு சற்று கீழாக தூய ஆவியானவரின் அடையாளமாக விளங்கும் வெண்புறாவின் உருவமும், அதன் கீழ் பிதாவாகிய சர்வேஸ்வரனின் திருக்குமாரனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் முள்முடி அணிவிக்கப்பட்ட திருச்சிருவமும் வரிசை கிரமமாக அமையப்பெற்றுள்ளது. இயேசுவின் திருச்சிருவம் இடுப்புக்கு மேற்பட்ட பாகத்தையுடைய புடைப்பு சிற்ப முறையில் அமையப்பெற்றுள்ளது. இச்சிருவத்தை மிக அண்மையிலிருந்து பார்க்கும்போது மிகவும் தத்ரூபமான முறையில் மானிட உருவத்தைப் போல மிக நேர்த்தியாக காணப்படும் இச்சிருவத்தின் வேலைப்பாடுகள் அக்கால கலைஞர்களின் கைவண்ணத்தை நாம் சொல்லாமலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நம் முன்னோரின் வாய்மொழி தகவல்களின்படி முன்னைய காலத்தில் கிராமத்தில் பில்லி சூனியம் போன்ற எமது விசுவாசத்துக்கு தகாத செயற்பாடுகளும் நாகரிகமற்ற நடத்தைகளும் தலை தூக்கும் போது இச்சுருவம் திடீரென மறைந்து விடுவதுண்டு என்ற பாரம்பரிய ஐதீக கதையொன்றும் எமது ஊர் மக்களிடையே பேசப்பட்டு வந்துள்ளது. மேலும் இயேசுவின் திருப்பாடுகளின் காட்சியான உடக்கு பாஸ் காட்சிகளை பார்க்க வந்த சிங்கள சகோதரர்கள் இச்சிம்மாசனத்தின் மத்தியில் இருக்கும் இச்சுருவத்தின் இரு கைகளும் வெட்டப்பட்டு இரத்தம் வடிந்து கொண்டிருந்ததை பார்த்ததாகவும் கூறப்பட்ட மற்றுமொரு ஐதீக கதையும் உலாவியது. இதையொட்டி இன்றும் கூட மடு திருப்பதிக்கு வரும் சிங்கள யாத்ரீகர்கள் பலர் பேசாலைக்கு வந்து இச்சுருவத்தை தரிசித்து அதை பற்றி விசாரித்து செல்வதையும் நாம் காணக்கூடியதாகவும் உள்ளது. இச்சிம்மாசனத்தின் நடுவிடத்தில் Pesalai கிராமத்தின் பாதுகாவலியாம் புனித vettiyannai தம் திருக்குமாரனை கையில் ஏந்திய திருச்சிருவமும், வலதுபுறத்தில் அன்னையின் நேச பக்தாவும் இயேசுவின் வளர்ப்பு தந்தையுமாகிய புனித சூசையப்பரின் திருச்சுருவமும், இடதுபுறத்தில் அன்னை கன்னிமரியின் தந்தையான புனித சுவைக்கினாரின் திருச்சுருவமும் எழுந்தேற்றம் செய்யப்பட்டு அழகுற காட்சியளிக்கின்றது.
மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கும் அதிவந்தனைக்குரிய அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எமது பங்கின் பங்கு தந்தையாக பணியாற்றிய காலத்தில் ஏறக்குறைய இருபது ஆண்டுகளின் பிற்பாடு ஆலய அர்ப்பணி பேரவையின் மேற்பார்வையில் எமது கிராமத்தின் மூத்த கலைஞர்களான கலாபூஷணம் திரு எஸ் ஏ மிராண்டா மற்றும் திரு எஸ் சந்தியோகு பர்னாந்து ஆகியோரின் வழிகாட்டலோடு எமது கிராமத்தின் இளம் கலைஞர்களின் துணையோடும் இளையோரின் அர்ப்பணிப்பான உதவி ஒத்தாசைகளோடும் முழுமையான வர்ணம் பூசுதல் செயற்பாட்டுக்கு உட்படுத்தப்பட்டு புதுப்பொலிவு பெற்று இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பல அலங்கார மின் விளக்குகள் ஜாலம் காட்ட புனித வெற்றி அன்னையின் திருச்சுருவம் மீண்டுமாக இச்சிம்மாசனத்தில் ஸ்தாபிக்கப்பட்டது. அருட்பணி ஏ ஞானப்பிரகாசம் அடிகளார் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இச்சிம்மாசனத்துக்கான வர்ணம் தீட்டும் பணிகள் அவரைத் தொடர்ந்து எம் பங்கை பொறுப்பேற்ற அருட்பணி ஏ அண்டன் அடிகளார் காலத்தில் முடிக்கப்பட்டு அன்னையின் திருச்சுருவம் மீண்டுமாக அவ்விடத்தில் ஸ்தாபிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு Pesalai கதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.